ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூக்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். கரெக்டாக நம்ம தூங்கி எந்திரிச்சோம்னா தான் அடுத்த நாள் நம்மளால் சர்வே பண்ணவே முடியும் ஆக்டிவாக. இல்லைன்னா நமக்கு தூக்கம் இல்லை, கரெக்டான தூக்கம் நமக்கு இல்லை அப்படின்னா நம்மளால் கான்சியஸாக நம்மளோட ஒர்க்கை, ஏன் நமக்கான வேலையை கூட நம்மளால் பண்ணிக்க முடியாது. ஸோ நம்மளோட லைஃப்பில் தூக்கங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஓகேங்களா? அந்த தூக்கத்தை நம்ம எதை ஃபாலோ பண்ணி வர வைக்கணும்னா, ஒன்று அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ஒரு நாள் பூரா நம்ம வந்து உழைச்சிட்டே இருக்கணும். அப்படின்னு தான் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து படுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா தூக்கம் வந்துடும். ஒரு சிலருக்கு அந்த நாள் வேலையே இருக்காது, ஆனால் வந்து தூக்கமும் வராது. அதுவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஷனுக்குள்ளே வந்து போயிடும். ஸோ இயற்கையாக இப்போ அந்த தூக்கத்தை நம்ம வர வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கசகசா இருக்குது பார்த்தீங்களா? கசகசாவை பாலில் ஆட்டி அருந்தி வந்தால் வயிற்றுக்கடுப்பு மட்டுப்படுவதுடன் தூக்கமும் நன்றாக வரும். அதனால் ஒவ்வொரு இரவும் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கசகசாவை பாலில் கலந்து அருந்தி வந்திங்கன்னா தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி நாட்டு மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள்.